வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு பாக்கழுத்து ப்ளவுஸுக்கு வைக்கிற மெத்தட் பற்றி பார்க்கலாம். Beginner's video தான் இது. அதாவது ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு துணி நேர் துண்டாக எடுத்து வெட்டிட்டு நம்ம கழுத்து அகலத்துக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணி லென்த்தியாக ஒரு பக்கமாக கால் இன்ச்சு மடித்து தைச்சிடணும். இந்த பாக்கழுத்துக்கு நேர் பீஸில் வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மடித்து தைச்ச பகுதி மேலே இருக்கிற மாதிரி ப்ளவுஸில் இடது பக்கம் வச்சுட்டு இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா லைட்டாக மடக்கிட்டு பீஸை வச்சுட்டு அந்த வளைவுக்கிட்ட ஒரு மூணு சுருக்கம் கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கு இப்போ நேர் துண்டாக நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கால் இன்ச்சு அளவுக்கு மூணு சுருக்கம் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போயிடுவோம். பின்பக்கம் அந்த பா ஷேப் கார்னர் வருது பார்த்திங்களா, கையளவுக்கு ஒரு இன்ச்சு துணி எப்படி மடித்தோம்னா அந்த முக்கோணம் மாதிரி வர மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு துணியை ஊசியை வந்து உள்ளே குத்திட்டு திருப்பி துணியை திருப்பணும். அப்போ தான் அந்த கார்னர் வந்து கரெக்டான முறையில் வரும். அதே மாதிரியே இந்த பக்கமும் கையளவுக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு எடுத்து மடித்தோன்னா சரியாக இருக்கும். திருப்பி இந்த வலது சைடு கழுத்துக்கிட்டையும் ஒரு மூணு சுருக்கம் வச்சோன்னா நல்லா நீட் ஃபினிஷிங்காக வரும். இப்போ இது வந்து திருப்ப சிசர் கட் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கணும். நேர் பீஸ் வச்சுருக்கிறதுனாலையோ கழுத்து வளைவு அப்படிங்கிறதுனால சிசர் கட் கொஞ்சம் கொஞ்சம் கிராஸாக ஃபுல்லாக கழுத்து ரவுண்டு ஃபுல்லாக கொடுத்துட்டு அந்த பா ஷேப் இருக்குது பார்த்திங்களா, அந்த கார்னருக்கு நல்ல நூல் தையலில் விட்டுறாமல் துணி அளவுக்கு நல்லா கட் பண்ணி விடணும் ரெண்டு புறமும். இந்த வளைவுக்கிட்டலாம் ரெண்டு மூணு இடத்துல அந்த மாதிரி சிசர் கட் கொடுத்துட்டோம்னா திருப்ப துணியை திருப்பிட்டு உள்ளே படிமானமாக வைக்கும்போது மேலே ஒரு தையல் அந்த கார்னரில் அப்படியே மடக்கி வச்சு மேலே தையல் விடும்போது எந்த வித ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாமல் அழகாக அந்த ஷேப் வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகிடும். இந்த மாதிரி தைக்கும்போது இது வந்து பா ஷேப்லேயே கொஞ்சம் விரிவாக அகலமாக இல்லாமல் இருக்கிறது தொட்டி பா ஷேப்புன்னு, இது தொட்டி சைஸ் அப்படின்னு சொல்கிறது. அகலமாக இல்லாமல் கொஞ்சம் குறுகலான பா. இது வந்து அழகாக இருக்கும் கழுத்துக்கு போட்டுக்கிறதுக்கு. அகலமாக இருக்கிறது விரிவாக இருக்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போடுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து மறுபடியும் இந்த ஒரு தையல் விட்டுட்டு ஹெம் பண்ணிக்கலாம், இல்லையாக்கும் மறுபடியும் இன்னொரு டபுள் ஸ்டிச் போடுறாம்ல அந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
பா வந்து இது நல்லா நீட்டாக நல்லா ஷேப் வந்து கரெக்டாக அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் இப்படி தான் தைக்கிறது. இந்த கார்னர்லாம் கார்னராகவே அப்படியே ஸ்டிஃபாகவே தெரியும். இந்த மாதிரி ஷேப் போடும்போது நீட்டாக இருக்கும். நன்றி நண்பர்களே, thank you.